ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும்போது கடவுளை எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா ஏதாவது மனசுக்குள்ள சஞ்சலங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்துச்சுன்னா எய்த்த வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க, மேல் வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க, பின்னாடி வீட்டுக்காரங்களும் நல்லா இருக்காங்க, ஆனா எனக்கு மட்டும் ஏன் கடவுளே இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற, என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை வண்டி வண்டியா ஏத்தி அங்க கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. கடவுளுக்கும் நமக்குமான பந்தம் என்னைக்கும் உறுதியா இருக்கும். யாராலையும் பிரிக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஆனா திருக்கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கும் சில வழிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லி நம்முடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய காலத்திலேயே வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை பேரு அதை முறையா கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதா இங்க விஷயமே. விரல் விட்டு எண்ணிரலாம் சிலர் மட்டும்தான். பலர் என்ன பண்றாங்க, இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதைத்தான் முதல்ல விரும்பி செய்வாங்க. அந்த வகையில திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வர்றப்போ வேக வேகமா நடக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அமைதியா அடிப்பிரதட்சணம் பண்றது உத்தமமான ஒரு விஷயம். வீண் வார்த்தைகள், தகாத சொற்கள் நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுக்கிறது, தலைமுடிய விரிச்சு போட்ட கோலத்துல கோவிலுக்கு போறது, வெத்தலை பாக்கு மென்னுட்டு அந்த வாயோட கோயிலுக்கு போறது, பிறப்பு இறப்பு இது மாதிரியான பெண்களுக்கு உண்டான உடல் உபாதைகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு கோவிலுக்கு போகக்கூடாது. அப்புறம் லுங்கி அணிகிறது, தலையில தொப்பி போட்டுக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போறதையும் தவிர்க்கணும். கொடிமரம், பலிபீடம், நந்தி, கோபுரத்தினுடைய அந்த நிழல் இதெல்லாம் மிதிக்க கூடாது. நம்ம நகர்ந்து தள்ளி தான் போகணுமே தவிர மிதிச்சுட்டு போனால் பாவத்தை சம்பாதிக்க நேரிடும். கவர்ச்சியான ஆடைகள், அதாவது இப்ப இந்த லெக்கின்ஸு ஜீன்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டா போட்டுக்கிட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில நம்ம நடக்கக்கூடாது. சிவபெருமான் ஆலயம் அப்படின்னா நந்தி தேவருக்கு பின்னாடி இருந்துதான் நம்ம கோரிக்கைகளை வைக்கணும். தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் பின்னால கொஞ்சம் தூரம் வந்துட்டு தான் திரும்பணும், உடனே திரும்பக்கூடாது. அதே மாதிரி ஒரு கையால சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாது. இரு கரங்களை கூப்பி வானத்திற்கு மேல மாதா பிதா குரு தெய்வம்னு நம்முடைய இரு கரங்களும் நம்முடைய சிரத்திற்கு மேல, அதாவது நம்மளுடைய தலைக்கு மேல கொண்டு போய் தான் வணங்கணும். அதுக்கப்புறம் உடல்ல தோல்ல துண்டு அணிஞ்சுக்கிட்டு தரிசனம் பண்ணக்கூடாது. கோவிலுக்குள்ள நம்ம சாப்பிட்றதோ தூங்குறதோ கூடாது. கோவிலுக்குள்ள ஆஹ் இருக்கக்கூடிய அந்த உயர்வா இருக்கக்கூடிய அந்த திண்ணை ஆசனம் சொல்றோம் இல்லையா, அங்க உட்காரக்கூடாது. பலிபீடத்திற்கு பக்கத்துல யாரையும் நம்ம வந்துட்டு வணங்கவும் கூடாது. பெரியவங்க வந்தாலும் கூட நலம் விசாரிக்கலாமே தவிர கையெடுத்து கும்பிடக்கூடாது. ஏன்னா கோவில்ல கடவுளை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம கோவில் சொத்துக்களை எந்த விதத்திலையும் அபகரிக்கணும், அனுபவிக்கணுங்கிறத மனசால கூட நினைச்சு பார்க்க கூடாதா. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு ஜென்மங்களுக்கு உண்டான பாவத்தை சம்பாதிக்க நேரிடும்னு ஹிந்து தர்ம சாஸ்திரம் சொல்லுது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, சோமவாரம், பிரதோஷம், சதுர்த்தி திதி இந்த மாதிரியான நாட்கள்ல வில்வ இலைய பறிக்க கூடாதா. ஆலயத்துல புகைப்படம் எடுக்கக்கூடாது. தெய்வ வழிபாடு நடத்துறப்போ ஈர துணியோட போகக்கூடாதா. கோவிலுக்குள்ள குளிக்காம போகக்கூடாது. சன்னதியில தீபம் அங்க ஏற்றாம தரிசனம் பண்ணக்கூடாது. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உடனே கை கால்களை கழுவக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் கை கால்களை கழுவணும். கோவில்ல நுழையிறப்போ திரும்பி வரும்போதோ கோபுரத்தை பார்த்து அந்த கடவுளுடைய பெயரை சொல்லி தரிசனம் பண்ணணுமா. ஸ்தல விருட்சங்களை இரவுல வழிபடக்கூடாது, இலைகளை பறிக்கக்கூடாது. அப்புறம் கோவிலுக்குள்ள நம்ம யாரும் சத்தம் போட்டு பேசக்கூடாது. முடிந்த வரைக்கும் மௌனம்ங்கிற மொழியை மட்டும் நம்ம பேசிக்கலாம். நம்மளுடைய பேச்சுக்கள், செயல்கள் மத்தவங்களுடைய வழிபாடையோ தியானத்தையோ இடையூறு செய்யக்கூடாது. அதை மீறினால் அதற்குண்டான பராபலன்கள் எல்லாம் வல்ல பரம்பொருள் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். சிவமே ஜெயம். ஓம் சிவாய நமக.